ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். இந்த வீடியோ வந்து கோர்ஸ் ரிலேட்டடாக இருக்கும். Soap making course and course ரிலேட்டடாக இருக்கும். மற்றபடி இதில் டிப்ஸோ விலாகோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்க வேணாம். இது வந்து கோர்ஸ் ரிலேட்டடாக உள்ளது. நிறையா பேர் நம்மக்கிட்ட கோர்ஸ் கற்றுக்கிட்டும் இருக்காங்க, என்கொயரியும் பண்ணுறீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஆர் என்னோடய பேஜ் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஐடியா வரலாம். ஆனால் பார்த்ததுக்கப்புறம் நிறையா பேருக்கு இந்த கொஸ்டின் வரும். ப்ராடக்ட் ரிலேட்டடாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்கன்னா நிறைய கொஸ்டின் வரும். அது போன வீடியோவில் நான் போட்டிருந்தேன். இப்போ கோர்ஸில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அதில் மெயின் என்னென்ன இது வரும், எதை பற்றிலாம் யோசிக்கிறாங்க அப்படின்றதும், கோர்ஸ் கற்றுக்கிட்டா தான் எதனா ஒன்று நம்ம கோர்ஸ் சோப் மேக்கிங் கோர்ஸாக இருக்கட்டும், ஷாம்பு மேக்கிங் கோர்ஸாக இருக்கட்டும், கோர்ஸ் கற்றுக்கிட்டா தான் அதை நம்ம வந்து பண்ணணுமா, இல்லை கற்றுக்காமலே பண்ணலாமா, கற்றுக்கிட்டு பண்ணால் என்ன பெனிஃபிட்டு, கற்றுக்காம பண்ணால் என்ன எரரு, ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸு, நான் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத பற்றி வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனிவே, நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். ஸோ என்ன டாபிக்னு சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சோப் மேக்கிங் கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணுறவங்க என்ன கொஸ்டின்ஸ்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்பாங்க அந்த மாதிரி வந்து நான் சொல்கிறேன். சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து நியாயமாக படும், சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து அநியாயமாக படுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். மெயினாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு டவுட் என்னென்னா, ஆன்லைன் கோர்ஸில் ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ணி கற்றுட்ட பிறகு நான் கண்டிப்பாக இப்போ சோப் மேக்கிங்கோ ஷாம்பு மேக்கிங்கோ நான் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறேன்னா அகெயின் அதுக்கப்புறம் ஃபைனலி என்னால் சோப்ஸோ இல்லை ஷாம்புவோ பண்ண முடியுமா அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு எங்கேயாவது அமௌண்ட் பே பண்ணியோ இல்லை நல்லா சொல்லிக் கொடுப்பாங்கன்னு நம்பி ஜாயின் பண்ணி அவங்க உங்களுக்கு ஒழுங்காக சொல்லி தராமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து இன்க்ரீடியண்ட் எல்லாம் சீக்ரெட்டாக வச்சிட்ருக்கலாம். நான் நிறைய இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த மாதிரி கிளாஸுன்னு சொல்லிட்டு ஸ்கேம்ஸ் இருக்கும், அதுலேருந்து உங்களை ப்ரிவென்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் என்னோடய நம்மளோட கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து தயக்கம் வரலாம். அதுதான் நான் இதுக்கு முன்னாடி ஒரு கோர்ஸில் வந்து நான் ஒரு அகாடமியில் நான் படிச்சிருந்தேன், ஜாயின் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு இதுவாக இல்லை. இங்கே நான் வந்து தெளிவாக கற்றுப்பனா அப்படின்ற டவுட்டு. இன்னொன்று, ஆஃப்லைனில் கற்றுட்டேன், ஆஃப்லைனில் கற்றுட்ட பிறகும் இன்னும் என்னால் வந்து சோப் மேக்கிங்கோ ஷாம்பு மேக்கிங்கோ பண்ண முடியலை. உங்களது வீடியோ பார்க்குறேன், கற்றுக்கலான்னு தோணுது, ஆனால் ஆன்லைனாக இருக்குது, கற்றுக்க முடியுமா, நான் பண்ணிடுவேனா அப்படின்ற இது. இந்த ரெ இந்த மூணு கொஸ்டின்ஸுக்குமே ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட்டு, அதுதான் முக்கியம். நம்பிக்கை இருந்தால் தான் எதுனாலுமே பண்ண முடியும். ஆனால் இப்போ இருக்கிற காலத்துலலாம் நம்ம நம்பிக்கை இருக்குது இருக்குதுன்னு எல்லாருக்கிட்டேயும் உட்காந்து நம்ம ஏமாந்துட்டுலாம் இருக்க முடியாது. அது இது எல்லாமே வந்துட்டு நேர்மையான ஒன்று தான். என்னென்னா, நான் அதுக்கு தான் நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டுகிட்டே இருக்கிறேன். எப்படியெல்லாம் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும், உடனே எடுத்தோடனே அமௌண்ட்டு பே பண்ணாமல் கொஞ்சம் என்கொயரி வந்து பண்ணுங்கள். எப்படின்னா எப்படியெல்லாம் இது பண்ணுவீங்க அப்படின்னு என்கொயரி பண்ணுங்கள். டேரெக்டாக ஸ்கேன் பண்ணி அமௌண்ட்டு பே பண்ணாமல் கால் பண்ணி பேசுங்க. யார்கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணுற என் மட்டும் இல்லை, யார்கிட்ட ஜாயின் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்களோ கால் பண்ணி பேசுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்குமெண்ட் இருக்கும்போது தான் அவங்களோட ஒப்பீனியன் என்னான்ட்டு தெரியும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணுங்கள் அப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கொஸ்டின் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, என் கண்டிப்பாக கோர்ஸ் கற்றுக்கிட்டு தான் பண்ணணுமா அப்படின்ற மாதிரியும் கொஸ்டின் வரும். கற்றுக்காம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, வீட்டுக்குன்னு நான் ரெடி பண்ணாலும் கண்டிப்பாக கொஸ்டின் இது கோர்ஸ் வந்து நான் கற்றுக்கணுமா அப்படின்ற மாதிரி வரும். ஒரு விஷயம், நீங்கள் உங்களுக்குன்னு பண்ணாலும் சரி, பிஸ்னஸுக்குன்னு பண்ணாலும் சரி, எதையுமே வந்து கற்றுக்காம பண்ணாதீங்க. அட்லீஸ்ட்டு ப்ராக்டிஸாவது இருக்கணும். நீங்கள் எதையாவது பார்த்து பண்ண போகிறீங்க அப்படின்னா ப்ராக்டிஸாவது இருக்கணும். ப்ராக்டிஸ் இல்லாமல் டேரெக்டாக நம்ம பண்ணி அதை நம்ம போட்டு சைடு எஃபெக்ட் வர்றது அந்த மாதிரி வந்து ரொம்ப இது. அதுக்கப்புறம் ஒரு இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இந்த விஷயம் மட்டும் என்னால் மறக்கவே முடியாது. அந்த ஒரு ஆர்குமெண்ட், அந்த ஒரு மெம்பரை வந்து மறக்க முடியாது. அது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் நீங்கள்லாம் போடுறீங்க நிறையா ஆன்லைன் கோர்ஸு, அந்த கோர்ஸு இந்த கோர்ஸுன்ட்டு, நான் அதெல்லாம் பார்த்து ஜாயின்லாம் பண்ணல. பட் யூடியூப்பில் ஒருத்தவங்க வந்து வீடியோ போட்டிருந்தாங்க, சோப்பு எப்படி மேக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அவங்க எல்லா மெஷர்மெண்ட்டுமே கொடுத்துருந்தாங்க. நீங்கள் மெஷர்மெண்ட்லாம் கொடுக்கல, அவங்க மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடு கொடுத்த அதே அளவு தான் நான் வந்து போட்டு பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து நான் மோல்டெல்லாம் வாங்கினேன். ஃபைவ் லிட்டர் ஆயிலில் வந்து நான் சோப்பு பண்ணினேன். பேட்டர்லாம் வந்துட்டு எனக்கு வந்துச்சு. ஆனால் அவங்க வீடியோவில் காட்டுற மாதிரி எனக்கு வரல. ஆனால் அவங்க சொன்ன அளவு தான் நான் இங்கே போட்டேன், பண்ணினேன். மோல்டில் ஊற்றும் போது எண்ணெய் தனியாக, கீழே கொஞ்சம் கெட்டியாக, எண்ணெய் தனியாக அந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த டைமில் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வந்து எல்லாம் ரெடி பண்ணி எண்ணெய் தனியாக அந்த மாதிரி இருக்கும்போது தான் என் அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு வீ யூடியூப்லேயே சர்ச் பண்ணும்போது என்னோடய வீடியோ அவங்களுக்கு போயிருக்கு. உடனே கால் பண்ணி இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு. இந்த மாதிரி எரர்ஸ் வரக்கூடாது. இது இத்தனைக்கும் அவங்க வீட்டில் எது அவங்க பர்சனல் யூஸுக்குன்னு தான் பண்ணியிருக்கிறாங்க, ஃபைவ் லிட்டருக்கு பண்ணலாம் அப்படின்னுட்டு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் you video பார்த்து பண்ணாலும் சரி, ஒரு கோர்ஸ் அட்டன் பண்ணி பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் கிராமுக்கு பண்ணி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். எடுத்த உடனே இந்த மாதிரி எல்லாம் வந்து ட்ரை பண்ணாதீங்க. அது உங்களுக்கு வேணால் சின்ன அமௌண்ட்டாக இருக்குன்னா ஓகே ஃபைன், பட் அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியும். ஆனால் அந்த ரிஸ்க்கு ஏன் அப்படின்றது தான் என்னோட இது. திரும்ப இது பண்ணி திரும்ப பிளெண்ட் பண்ணணும், காஸ்டிக் சோடா இது பண்ணணும், அது அதோட ஃபார்முலாவே மாறிடும், அதோட ரியாக்ஷன் எல்லாமே இது கொலாப்ஸ் ஆன மாதிரி ஆயிடும். ஸோ இந்த எரர்ஸ்லாம் வேணாம் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் பர்சனலாக பண்ணாலும் சரி, ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கனாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து கற்றுக்கிட்டு தான் பண்ணணும். முக்கியமாக நீங்கள் பிஸ்னஸாக பண்ண போகிறீங்க அப்படின்னா கோர்ஸ் கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உடனே டேரெக்டாக நீங்கள் பி பிஸ்னஸ்க்குன்னு ப்ரொஃபஷ்னலாக சேல் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் செஞ்சு விற்றுட்ருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் கோர்ஸ் கற்றுப்பீங்க, ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, உங்களோட மென்டர்கிட்ட நீங்கள் சென்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லை எக்ஸட்ரா அதுக்கு உங்களுக்கு என்ன இது கொடுக்கணுமோ இது பண்ணியிருப்பாங்க. அகைன் வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மாதம் வரைக்குமாவது நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு டைமும் செய்யும் போதும் ஒரு ஒரு டை ஒரு ஒரு டவுட் வரும். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒவ்வொரு டவுட் வரும். நீங்கள் கோர்ஸ் கற்றுக்கும் போதோ இல்லை கிளாஸ் எடுக்கும் போதோ ஃபுல்லாக தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஏதோ டவுட் இருக்குது அந்த மாதிரி வந்து உங்களுக்கு தோணும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து டேரெக்டாக இது பண்ணாதீங்க. அதுதான் இது என்னென்னா, இதுதான் இந்த மாதிரி எரர்ஸ் வந்து வரக்கூடாது அப்படின்றதுனால தெளிவாக கற்றுக்கிட்டு பண்ணுங்கள். இன்னொன்று ஓகே ஃபைன், அதில் நீங்கள் எப்படின்னா வீடியோவில் அவங்க சொல்கிறது எல்லாமே அதே மெஷர்மெண்ட்டில் தான் எல்லோரும் சொல்லுவாங்க அப்படின்ட்டுலாம் இல்லை. எல்லாருமே வந்து அவங்க வியூஸ்க்காகவோ இல்லை it maybe அவங்களோட நோக்கம் வேறு எதுவாக கூட இருக்கலாம், இல்லை அவங்கக்கிட்ட சோப்பு வாங்குறதுக்காக இருக்கலாம், இல்லை கோர்ஸ் வச்சுருந்தாங்கன்னா கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம். ஸோ அது வந்து எரராக இரு இருக்கா உண்மையாக இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பட் அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு வரல அப்படின்றாங்க. ஸோ அவங்க அவங்க கொடுத்துருந்த அந்த மெஷர்மெண்ட் வந்து சீக்ரெட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இது வந்து சீக்ரெட்டாக வச்சுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எதுலேயும் நீங்கள் பார்த்து உடனே பண்ணாமல் அதை தெளிவாக கற்றுக்கிட்டு பண்ணிங்கன்னா எரர்ஸ் வராது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீடியோஸில் வந்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப்பு, வீட்லேயே சோப்பு தயாரிக்கலாம், நமக்கு நம்மளே வந்து சோப்பு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நிறைய டாபிக் வந்து யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு தான் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டிங் வரும், நம்ம செய்யலாம், ட்ரை பண்ணலாம், நம்மளுக்கே நம்ம செய்யலாம் அப்படின்னுட்டு. அதில் என்னென்ன இதெல்லாம் இருக்குது, நம்ம ப்ராப்பராக கற்றுக்காம பண்ணோம் அப்படின்னா என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, கோல்ட் ப்ராசஸ் சோப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே ஒரு காஸ்டிக் சோடா தான் வந்து ஒரே ஒரு கெமிக்கல் தான் சேர்ப்போம். அது ஒன்று காஸ்டிக் சோடா அப்படின்ற ஒரு இதுதான். அது ரோ வெரி வெரி டேஞ்சரஸ், ரொம்ப ஹார்ம்ஃபுல். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதோட பிஹெச்சே செவ தேர்ட்டீனுக்கு மேலே இருக்கும், சரிங்களா? ஸோ அதை நம்ம கையிலலாம் தொட்டோம் அப்படின்னா எரியும், கையில் லைட்டாக பட்டுச்சுன்னா கூட எரியும். சோப் மேக்கிங் பண்ணுறவங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன்.
க்ளவுஸ் போடாமல் நம்ம வந்து பண்ண முடியாது. அதே மாதிரி நெடி ஏறும், நம்ம அதை சுவாசித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. மாஸ்க்கு போட்டு அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அந்த ஒரு இது வந்து என்னென்னா, அது அந் சோப்பில் நம்ம செய்யும்போது ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் நம்ம க்யூரிங் டைம் விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஆனால் இந் இந்த விஷயங்கள் இன்னும் இதில் எப்படி க்யூர் பண்ணணும், அந்த சோப்பை வந்து எப்படிலாம் ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய இது இருக்குது. இப்போ அதில் நம்ம ப்ரிசர்வேட்டிவ் சேர்ப்போம், இந்த மாதிரி நிறைய சீக்ரெட்ஸான டிப்ஸு எல்லாமே இருக்குதுன்னு வைங்களேன். அந்த க்யூரிங் டைம் முடிகிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த சோப்பை யூஸ் பண்ணோம் அப்படின்னா, கமர்ஷியல் சோப்பு நான் சொல்லியிருந்தேன்ல போன வீடியோவில், கமர்ஷியல் சோப்பு வந்து இவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்குன்ட்டு. இந்த காஸ்டிக் சோடாவோட க்யூரிங் டைம் முடியறதுக்குள்ளேயே நம்ம அந்த சோப்பை யூஸ் பண்ணோன்னா கமர்ஷியல் சோப்பை விட ஒஸ்ட்டான ஹெல்த் இஷ்யூ, ஸ்கின் இஷ்யூ நம்மளுக்கு கொடுக்கும். So cold process soap cold process சோப்புன்னு நம்ம சொல்கிறோம், பட் அதுலேயும் இருக்குது. அதனால தான் கற்றுக்கணும் எவ்வளோ நாள் க்யூரிங் டைம் இது பண்ணணும் அப்படின்றது. பேபி சோப்புக்கெலாம் கோல்ட் ப்ராசஸ் வந்து எவ்வளோ டைம் விடணும் அப்படின்றது எல்லாமே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்ப்போம்ல, அந்த இன்க்ரீடியன்ட் வந்து நிறைய பேர் வந்து என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஃப்ரெஷ் ஜூஸ் அரைக்கிறாங்கன்னா அதை ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே அந்த அந்த இதோட போடுறது, இந்த மா அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுலாம் வந்து ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கும் போது தான் தெரியும். அவங்க வீடியோ போடுறாங்க, அதே பார்த்து நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். சோப்பு நம்மளுக்கு அன்மோல்ட் பண்ணும்போது நல்லா வந்துருச்சு, இதுதான் வந்து மக்கள் பார்க்குறாங்க. பட் அதை பர்சனலாக யூஸ் பண்ணால் அவங்களுக்கும் சைடு எஃபெக்ட் இருக்கும். அதே மாதிரி சோப்பு நல்லா கல் மாதிரி இருக்கணும், கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம காஸ்டிக் சோடாவை பாயிண்ட் ஃபைவ்ல குறைச்சா அதிகமாக அதிகமாக்கினா கூட நம்மளுக்கு வந்து அதோடய ஃபார்முலா மாறும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு இந்த ஒரு கப்பு ரெண்டு கப்பு இந்த இது வந்து சிம்பிள் ஃபார்முலா தான். ஆனால் நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக பண்ணும்போது ஒரு கப்பு சோடா, ரெண்டு கப்பு தண்ணி, ஆறு கப்பு ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணி போர் பண்ணுறதெல்லாம் வந்து ப்ரொஃபஷ்னல் இதில் வராது. கிராம்ஸில் நம்ம கால்குலேட் பண்ணுறது தான் வரும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கப்ஸில் இது பண்ணும்போது, கிராம்ஸில் பண்ணாமல் கப்ஸில் பண்ணும்போது கண்டிப்பாக வெயிட் வந்து வேரி ஆகும். ஸோ இதுதான். அதே மாதிரி இந்த இதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ஆயில் தனியாக அந்த மாதிரி இருந்தது, அந்த ஒரு இஷ்யூ. அதுக்கப்புறம் வந்து சோப்பெல்லாம் வந்து யூடியூப் பார்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிஸ்டர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. சோப்பெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, யூடியூப் பார்த்து செஞ்சு அவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஓரளவு நல்லா தான் இருந்த மாதிரி இருந்தது. யூஸ் பண்ண யூஸ் பண்ண கோல்ட் ப்ராசஸ் சோப் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண எனக்கு வந்து ரொம்ப தோல் வந்து ல வெயிலில் போய் நின்னா ரொம்ப எரியிற மாதிரி, இல்லை அந்த குளிக்கும்போது ரொம்ப எரியிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட நீங்கள் சோப் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது ஒரு மெத்தட் சொன்னாங்க. அது ப்ரொஃபஷ்னல் மெத்தட் இல்லை. அவங்க வீட்டுக்கு பண்ணாலும் சரி, ப்ரொ பிஸ்னஸ்க்கு பண்ணாலும் சரி, அது ப்ரொஃபஷ்னல் மெத்தட் இல்லை. அதுக்கப்புறம் ஒரே ஒரு அது கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கேட்டேன், க்யூரிங் டைம் நீங்கள் எவ்வளோ விடுவீங்க அப்படின்ட்டு கேட்கும்போது, க்யூரிங் டைம் வந்து நான் ஒரு இப்போ இன்றைக்கி பண்ணுறேன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் கோல்ட் ப்ராசஸ் சோப்பு யார்கிட்டயாவது நீங்கள் வாங்கினா கூட க்யூரிங் டைம் முடிஞ்சிருச்சா, த சோப்பு ப்ரிப்பேர் பண்ணி தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸ் ஆகிருச்சான்னு கேட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். It maybe human எரர்ஸாக கூட இருக்கலாம், அவங்க பார்க்காம தரலாம். அதனால ஸோ கேட்டு இது பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணக்குள்ளே அவங்களுக்கு அவங்களோட ஸ்கின் டைப் வந்து சென்சிட்டிவ் சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கிறதுனால இந்த காஸ்டிக் சோடா அந்த சோப் ஆக்சுவலாக நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அந்த கெ லை அந்த காஸ்டிக் சோடா வந்து வாட்டர் கூட மிக்ஸ் ஆகும்போது ஒரு கொஞ்சம் டென் பர்சன்டேஜ், அப்புறம் வந்து ஆயில் கூட மிக்ஸ் ஆகும்போது அப்படி இருக்குது அப்படி இருக்கும். சோப்பாக நம்ம பண்ணும்போது ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இதுவாகுது. சோப்பாக வெளியே அன்மோல்ட் பண்ணதுக்கப்புறம் பாதிக்கு பாதி அந்த காஸ்டிக் சோடாவோட எஃபெக்ட் இருக்கும். ரெண்டு நாள்லலாம் அது க்யூர் ஆகாது. முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலே தான் நல்ல க்யூர் ஆகி ப்யூர் கெமிக்கல் ஃப்ரீ நேச்சுரல் சோப்பாக வரும். ஸோ அதுக்கு முன்னாடியே யூஸ் பண்ணோம் அப்படின்னா இரிட்டேட்டிங் ஆகுறது இந்த மாதிரி இருக்கும். பேபிஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அவங்களால அந்த ஸ்கின்னு வந்து தாங்கிக்கவே முடியாது, ரொம்ப எரியும். லைட்டாக அந்த பிஹெச் அந்த சாரி காஸ்டிக் சோடா கையில் பட்டாலே நம்மளுக்கு தெரியாமல் சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு தெரியாமல் பட்டாலே கை வந்து எரியும். ரொம்ப ஹெவியாக பட்டுருச்சுன்னா அந்த இடம் பொத்து புண்ணு மாதிரி வந்துடும். ஸோ அதனால் க்யூரிங் டைம் முடிகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி எரர்ஸ் வரும். ஒன்ஸ் அந்த நெகட்டிவான இது வந்ததுக்கப்புறம் திரும்ப அந்த ஃபீல்டு அதை நம்ம பண்ணணுன்றது வந்து தோணாது. இன்னொன்று அதனால தான் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி எரர்ஸ் வந்து உங்களுக்கு இதுவாகும். என்னென்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இப்போ ஏன் ப்ராப்பராக கற்றுக்கணும் அப்படின்னுட்டு. பார்த்து நம்ம பண்ணுறதை விட கற்றுக்கிட்டு பண்ணுறது பெட்டர். ஓகே, ஸோ இப்போ நான் கற்றுக்காம பண் பண்ணுறப்பையும் கற்றுட்டு பண்ணுறப்பையும் என்னென்ன இதுன்ட்டு வந்து ஓரளவு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். என் நான் என்ன எரர் பண்ணுறேன் பண்ணினேன் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். நான் இந்த ஃபீல்டில் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்கேன்னு வைங்க. பட் ஹேண்ட்மேடு ஃபீல்டில் வந்து இப்போ ஒரு டூ இயராக இருக்கேன். அது அந்த ஸ்டார்டிங் டைமில் வந்து சோப்ஸ் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து எனக்கு வந்தது. என்னென்னா நம்ம யூஸ் பண்ணுற சோப்ஸில் வந்து நிறைய ஹார்ம்ஃபுல் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு தோன்றப்ப ஓகே ஃபைன், நம்ம வந்து சோப்ஸும் ஹேண்ட்மேடாக பண்ணலாம் அப்படின்ட்டு இது பண்ணும்போது தான் நானும் யூடியூப்பில் கூகுளில் அந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஐடியா கிடச்சிது. அதுக்கப்புறம் வாங்கி பண்ணினேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ண பெரிய தப்பு, காஸ்டிக் சோடாவை கையில் எடுத்தேன். ஸ்பூனில் கூட எடுக்காமல் கையில் எடுத்து போட்டு வெயிட் பண்ணேன். கையில் இந்த நெயில் இருக்கு இல்லையா, அந்த இடையிலலாம் போ போய் ரொம்ப வந்து இதுவாயிருச்சு. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம தெரியாமல் பண்ணிகிட்ருப்போம். முக்கியமாக சோப் பண்ணும்போது குழந்தைங்கள்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடாது, அதை சுவாசிக்கக்கூடாது, இந்த மாதிரி வந்து நிறைய இது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் டைமே வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு ஆஃப் லிட்டரோ ஒன் லிட்டர் ஆயில் வாங்கி பண்ணேன். எனக்கு அது பெரிய அமௌண்ட்டு தான், ஒரு டூ த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வந்தது ஆயிலோட ரேட்டு. எனக்கு அது வந்து பெரிய அமௌண்ட்டு தான். ஸோ அப்போ பண்ணும்போது நான் நான் வந் எனக்கு வந்து சோப்பே வரல, ஒரு மாதிரி தான் இருந்தது. எனக்கு சோப்பு வந்து வரல. நான் ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ்க்கு அப்புறம் தான் ஓரளவு பெட்டர் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு பத்தாவது தடவை பண்ணும்போது தான் எனக்கு பர்ஃபெக்டாக வந்தது. அதுக்கப்புறம் ஒன் டு டூ மந்த் வரைக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது கஸ்டமருக்கும் நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனாலும் இது பண்ணும்போது சில எரர்ஸ் வரும் சில எரர்ஸ் வரும் சில டவுட் வரும். இது அப்படி பண்ணியிருக்கலாமோ, இப்படி பண்ணியிருக்கலாமோ, அந்த இதெல்லாம் வரும். அது எல்லாமே நோட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு சொல்யூஷனும் நானே வந்து இது பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறந்தான் அப்படி சோப் இது பண்ணும்போது தான் நிறைய பேர் கஸ்டமர்ஸே வாங்கின கஸ்டமர்ஸே கேட்டாங்க, கோர்ஸ் கற்றுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஓகே, நம்ம ஏன் நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற அதுக்கப்புறம் தான் கோர்ஸ் அது வந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்னா, நானும் அப்படி தான் தெரியாமல் நம்ம மோல்டில் ஊற்றிட்டு அதை டக்குன்னு காய வைக்கணுன்ற ஆர்வ கோளாறில் வெயிலில் கொண்டு வைக்கிறது, காத் காற்று படுற இடம் ஓகே, வெயிலில் கொண்டு வைக்கிறது, அப்புறம் வந்து ரொம்ப நல்லா கல் மாதிரி இருக்கணும்னு காஸ்டிக் சோடா அதிகமாக சேர்க்குறது, இந்த மாதிரி ரொம்ப சில்லி ரீசன் சில்லியான இதெல்லாம் நான் வந்து கீப்பப் பண்ணேன். அதாவது கீப்பப் பண்ண மீன்ஸ் க ப்ராப்பராக கற்றுக்காம பண்ணுனா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆஃப்டர் வந்து நம்ம இது வந்து நான் என்னால் நான் சோப் மேக்கிங் கோர்ஸ் சர்ச் பண்ணும்போது டென் தௌசண்ட், எயிட் தௌசண்ட், அப்புறம் வந்து ஃபைவ் தௌசண்ட் இந்த மாதிரி இருந்தது. எனக்கு அவ்வளோ கொடுத்து பே பண்ண முடியாததுனால நான் ஏதோ அப்படியே பார்த்து பார்த்து இது பண்ணினேன். அதுக்கப்புறம் தான் சரி நம்ம வந்து அமௌண்ட் இல்லாதனால கற்றுக்கல, அதனால் நம்ம வந்து கோர்ஸை வந்து கம்மி ரேட்டில் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எல்லாத்தையுமே ஓப்பனாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத நிறைய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். சோப் மேக்கிங்கோ இல்லை ஷாம்பு மேக்கிங்கோ பண்ணுறாங்க அப்படின்னா இந்தந்த இன்க்ரீடியன்ட்னு சொல்ல மாட்டாங்களாம். ஏபிசிடி இல்லைனா ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி போட்டுருவாங்களாம். அந்த இன்க்ரீடியண்ட்டை அவங்கக்கிட்ட வாங்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ என்கிட்ட கோர்ஸ் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நான் இந்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும்னு சொல்லாமல் இது ஒன்றாவது இன்க்ரீடியன்ட் இல்லை ஏ அந்த இன்க்ரீடியன்ட்டை சேருங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த இன்க்ரீடியண்ட்டை என்கிட்ட தான் வாங்குற மாதிரி இருக்குமா. ஸோ அப்படி வாங்கும்போது அவங்க கோர்ஸும் கற்றுப்பாங்க, எனக்கு மாதம் மாதம் என்கிட்ட இருந்து அவங்க அந்த மெயின் இன்க்ரீடியன்ட் வாங்கும்போது எனக்கு ஒரு இன்கம் வந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கோர்ஸே வந்து பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் வந்து கோர்ஸ் கற்றுக்க போகிற இடத்துல நான் ஆல்ரெடி இதெல்லாம் வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
அவங்களால எவ்வளோ தூரம் முடியுமோ சோப்பெல்லாம் வந்து செய்ய கிளாஸுக்கு அட்டன் பண்ண பிறகு ஒரு ரெண்டு நாள் சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் ஒன் மந்த் வரைக்குமே இந்த சோப் பண்ணுங்கள், அந்த சோப் பண்ணுங்கன்னு அவங்க பிராண்டுக்கு தேவையான எல்லா சோப்பையுமே அவங்க கற்றுக்க போகிறவங்கள வச்சு செய்ய வச்சு அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்புவாங்க. நான் கடைசி வரைக்கும் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஏ போ போர் பண்ணுங்கள், பி போர் பண்ணுங்கள், அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கேம்ஸ்லாம் நம்மளோட அகாடமியில் வந்துட்டு இருக்காது. அதே மாதிரி நம்மளோட கோர்ஸு இது பற்றின டீட்டெயில் என்னென்னா, என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, நீங்கள் என்கிட்ட தான் வந்து கற்றுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எது பண்ண போகிறீங்கனாலும் சரி, ஃபஸ்ட்டு அதை வந்து தெளிவாக கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ரொஃபஷ்னலாக வாங்க அப்படின்றது தான். என்கிட்ட கத் என்கிட்ட தான் கற்றுக்கணும் அப்படின்றது என்னோடய தாட் இல்லை. எ எதுக்கு லாஸ் பண்ணணும், அமௌண்ட்டை ஏன் லாஸ் பண்ணணும், எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கணும், எதுக்கு நம்ம நம்ம இப்போ பண்ணுறோம், அதை கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா நமக்கே தெரியாமல் மற்றவங்களுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதுதான். ஸோ இதை மட்டும் கீப்பப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட டவுட் கேட்டிருந்தீங்கல்ல, கோ ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ணி அது எப்படி தெளிவாக வந்து கோர்ஸ் வந்து கற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி, முக்கியமாக சோப் மேக்கிங் கோர்ஸ் வந்து எப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணியிருந்தீங்க. நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து பண்ணலாம், நான் எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்ட்டு. அவ்வளோ சொல்லியும் ரிஜெக்ட் பண்ணீங்க நிறைய பேர். அவங்களுக்குலாம் ஒரு குட் நியூஸ், கண்டிப்பாக இந்த வீடியோலாம் பார்ப்பீங்க. நான் இந்த வீடியோட எண்டில் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தானே பதம், அந்த அதே மாதிரி என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து ஒருத்தங்க சோப் மேக்கிங் அந்த இதை வந்து அழகாக பண்ணி அன்மோல்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த வீடியோஸ் அதெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். திரும்ப எனக்கு கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? எனவே நம்மக்கிட்டேயும் நிறைய கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை சோப் மேக்கிங் இந்த மாதிரி காஸ்மெட்டிக் இது பண்ணுறதுல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்க, இல்லை எனக்கு தேவையானதே நான் கெமிக்கல் ஃப்ரீயாக பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எனிவே இப்போ நான் வந்து அந்த வீடியோ வந்து ஃபைனலாக ஆட் பண்ணுறேன், இந்த பக்கமாக ஆட் பண்ணுறேன். ஸோ அவங்க வந்து என்கிட்ட சோப் மேக்கிங் கோர்ஸு ப்ளஸ் வந்து ஷாம்பு மேக்கிங் கோர்ஸ் ரெண்டுமே கற்றுக்கிட்டாங்க. ஷாம்பு மேக்கிங் கோர்ஸ் வந்து ஒன் த்ரீ டேஸ் கோர்ஸ் மாதிரி, அது ஒன் டேலேயே ஒன் டூ த்ரீ டேலே ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அடுத்த நாளே வந்து குயிக்காக ஷாம்பு மேக்கிங் பண்ணிட்டாங்க. அப்புறம் சோப் மேக்கிங் கோர்ஸ் வந்து செவன் டேஸ் கோர்ஸு கற்றுக்கிட்டாங்க. கொஞ்சம் டைம் எடுத்திருந்தாங்க. டைம் எடுத்து அதுக்கப்புறம் எல்லா இன் டூல்ஸு இன்க்ரீடியன்ட் எல்லாம் வாங்கிட்ட பிறகு நேற்று எனக்கு வந்து அந்த அவங்க பண்ணுற அந்த வீடியோ ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம எந்த விஷயத்தில் எரர் வச்சுருந்தோமோ அந்த விஷயத்த வந்து நம்மளே கிளியர் பண்ணி அ அதை ஒரு கோர்ஸாக நம்ம இது பண்ணி மற்றவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்து அதை நம்மள மாதிரியே பெஸ்ட்டாக அவங்க பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுல, அந்த அந்த மாதிரி தான் எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஸோ எனிவே வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அவங்க அவங்க அந்த இது வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். Thank you.